Hello guys, நான் உங்கள் சித்திரபாணி பேசுகிறேன். Welcome back. Class ten standard chapter two numbers and sequence exercise two point one question number three. Okay, இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விவகாரமான சம்னே சொல்லலாம். எதனால் அப்படின்னா பார்த்தீங்கன்னா prove that the product of two consecutive positive integers அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கொஷினை படித்து புரிஞ்சுக்கிறதுக்கே எப்படியும் ஒரு அரை மணி நேரம் தேவைப்படும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லிடுறேன். பாசிட்டிவ் இன்டீஜர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இன்டீஜர்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ப்ளஸ் இன்ஃபினிட்டியில் மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்க எல்லாமே வந்து இன்டீஜர்ஸ் தான். நடுவில் வந்து என்ன இருக்கும்னா ஜீரோ இருக்கும். இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா இசட்னு சொல்லுவோம். ஓகே, பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ்னா எதுவும் இல்லை, ஒன்ல இருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்க எல்லாமே பாசிட்டிவ் இன்டீஜர். அதை சொல்றதுக்கு வர்றாங்க, அதை தான் அவங்க சொல்ல வராங்க ஆக்சுவலாக. So is divisible by two அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து டிவிசிபிள் பை டூ. அது வந்து எப்படி இருக்கும்னா product of two consecutive numbers அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு அடுத்தடுத்த நம்பரை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா கன்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் படிச்சீங்கன்னா புரியும். தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களின் பெருக்கற்பலன் இரண்டால் வகுப்படும் என நிறுவுக. ஓகே ரைட், ரெண்டு ரெண்டு கன்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ் அப்படின்னா அது வந்து கம்பல்சரி என்னவா இருக்கலாம், ஒன்று ஆட் நம்பராக இருக்கலாம், இல்லைனா ஈவன் நம்பராக இருக்கலாம். கரெக்டா? ஓகே, ஒன்று ஆட் நம்பர் இல்லைனா என்னது even number. For example one two அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்டீஜரில் ஒன்னுன்றது ஆட் நம்பர், டூன்றது ஈவன் நம்பர். சரி ஓகே, எனக்கு அது வேணாம்ப்பா, டூ டூ த்ரீன்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னா டூன்றது ஈவன் நம்பர், ரெண்டாவது வர்றது என்னது ஆட் நம்பர். ஸோ இப்படி தான் இருக்கும் மோஸ்ட்லி. அப்படி இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி வந்து எப்படி தான் இருக்கும்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே ரைட், அதே மாதிரி நீங்கள் அடுத்தது கேட்கலாம், த்ரீ ஃபோர்னு எடுத்துக்கிட்டா அதே தான் ஒன் டூக்கு எடுத்த மாதிரியே ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஆடு, ரெண்டாவது இருக்கிறது ஈவன். ஓகே, இதுதான் காம்பினேஷன். ஓகே, இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மொத்தம் ரெண்டு கேஸ் எழுத போகிறோம். ஓகே, ஸோ கேஸ் ஒன் எப்படி இருக்கும் அப்படின்னா மேபி அந்த நம்பர் வந்து ஃபர்ஸ்ட் நம்பர் ஆட் நம்பராகவும் செகண்ட் நம்பர் ஈவன் நம்பராகவும் இருக்கலாம். Okay, so first number odd number அப்படின்னா அதை நான் என்னென்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னா கேன்னு எடுத்துக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் கேக்கு நீங்கள் ஒன்னு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை வந்து நான் என்னென்னு எடுத்துக்கிறேன், கேன்னு எடுத்துக்கிறேன். ஓகே, ஒரு சின்ன சேஞ்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கேஸ் ஒன்று ஈவன் நம்பர்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து ஈவன் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிறேன். Okay, so first number even number அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டூ கே அப்படின்னு எடுத்துப்போம். ஓகே, ஈவன் நம்பர்னாலே கண்டிப்பாக என்னன்னா டூ ஆல மல்டிபிள் ஆகிற நம்பர் தான் என்னன்னு சொல்லுவாங்க, ஈவன் நம்பர் சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம என்னன்னு எடுத்துக்கிறோம், டூ கேன்னு எடுத்துக்கிறோம். ஓகே, இது டூ கேவாக இருந்தால் அடுத்த நம்பர் என்னவா இருக்கும்னா டூ கே ப்ளஸ் ஒன்னாக இருக்கும். So two K plus one. So இந்த ரெண்டு நம்பர் தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபர்ஸ்ட் கேஸில் எடுத்துக்க போகிறோம். ஓகே, ஸோ இது வந்து கேஸ் ஒன். ஓகே ரைட், இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணுன்றாங்க, மல்டிபிள் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ மல்டிபிள் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா two K into two K plus one அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ இதை நீங்கள் மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா டூ கே அப்படியே உள்ள மல்டிபிள் பண்ணணும். டூ டூ சார் வந்து எவ்வளோனா ஃபோரு, கே இன்டூ கே வந்து பார்த்தீங்கன்னா K square plus two K into one வந்து எவ்வளோனா டூ கே. ஓகே, இதுலேருந்து நம்ம எதை காமனாக வெளியே எடுக்கலாம்னா டூ காமனாக வெளியே எடுக்கலாம். அப்போ two K square plus K அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ டூ காமனாக வெளியே எடுத்தாச்சு. இந்த டூ காமனாக வெளியே எடுத்ததுக்கப்புறம் இதை நம்ம என்னன்னு சொல்லலாம், இது வந்து மல்டிபிள் ஆஃப் டூன்னு சொல்லலாம். ஓகே, அவங்க கேட்டது என்னது, டிவிசிபிள் பை டூ தானே. ஸோ இது வந்து என்னதுன்னா டிவிசிபிள் பை டூ.
ஸோ இந்த கேஸில் இது டிவிசிபிள் பை டூ. ரைட், ஒரு கேஸ் முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் நம்பர் ஈவன் நம்பராக இருந்துச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் டூ த்ரீ அப்படின்னு இருந்துச்சுன்னா சரி, த்ரீ ஃபோர்னு இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம்? அதாவது ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து ஆட் நம்பராக இருந்துச்சுன்னா, ஸோ அடுத்த கேஸ் வந்து கேஸ் டூ. கேஸ் டூவில் கண்டிஷன் என்ன அப்படின்னா மேலே எழுதிடுறேன். ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து என்னதுன்னா ஆட். ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து என்னதுன்னா odd number. So first number odd number அப்படின்னாலே ஆப்வியஸாக ஆல்ரெடி இரு எடுத்தது நம்பர் என்னதுன்னா ஈவன் நம்பருக்கு எடுத்தோம் டூ கேக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நம்பர் ஆட் நம்பர்னா அந்த டூ கே கூட ஒரு நம்பரை ஆட் பண்ணிக்கணும். ஓகே, ஏற்கனவே நம்ம எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா டூ கே ப்ளஸ் ஒன், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் நம்பர். சரி, ஓகே, இது கூட இன்னொரு ஒரு ஒன் ஆட் பண்ணிங்கன்னா அது ஈவன் நம்பர், கரெக்டா? ஸோ இது கூட இன்னொரு ஒரு நம்பர் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது என்னது even number. So two K plus two even number. அது மட்டும் இல்லாமல் கன்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ், இதுக்கு அடுத்த நம்பராக தான் இருக்கும் இது கண்டிப்பாக. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் ஆடாக இருக்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் எடுத்து நம்ம அதை போடுறோம். அப்படி போடுற போட்டிங்க அப்படின்னா டூ இன்ட்டு டூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கே ஸ்கொயர். ஓகே, அடுத்தது டூ இன்ட்டு டூ வந்து ஃபோரு ப்ளஸ் ஃபோர் கே. அடுத்து ஒன் இன்ட்டு டூ கே போட்டிங்கன்னா ஒன்னால் மல்டி பண்ணிங்கன்னா இது அப்படியே வந்துடும் two K plus two. Okay, so இப்போ இதை சால்வ் பண்ணிங்க அப்படின்னா four K square plus six K plus two. இதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா டூ காமனாக வெளியே எடுக்கலாம். எடுத்தீங்கன்னா two K square plus three K plus one. இதை வச்சு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இங்கே முன்னாடி டூ வந்துருச்சு, இதுவும் என்னது டிவிசிபிள் பை டூ. ஓகேவா, ஃபைன். இப்போ இந்த ரெண்டு கேஸ்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் சரி இதுலேயும் சரி ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிவிசிபிள் பை டூ தான் வருது. இது ரெண்டுத்தை தவிர வேறு ஏதாவது நம்பர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கானா கண்டிப்பாக கிடையாது. இந்த பாசிட்டிவ் இன்டிஜர்ஸில் நீங்கள் எந்த நம்பர் எடுத்தீங்கனாலும் ஒன்று ஃபஸ்ட் நம்பர் ஈவனாக இருக்கும், இல்லை ஃபஸ்ட் நம்பர் ஆடாக இருக்குமே தவிர வேறு எந்த கேஸுமே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இந்த ரெண்டு கேஸ்லையுமே நமக்கு டிவிசிபிள் பை டூ இருக்குன்றதுனால therefore product of two consecutive positive integers is divisible by two அப்படின்னு சொல்லி எழுதி சம் முடிக்கணும். புரிஞ்சுதா? Thank you.